புனிதர் பெலகியா இவர் ஒரு கிறிஸ்தவத் துறவியும் அருட்கண்ணியும் கிறிஸ்தவ புனிதரும் ஆவார் இவர் மார்க்ரெட் என்ற மற்றொரு பெயராலும் அழைக்கப்பட்டார் மிகவும் அழகு வாய்ந்த பெண்ணாக திகழ்ந்த இவர் அந்தியோக்கியாவின் முன்னணி நடிகாக இருந்தார் அப்போது தார்மாரான வாழ்க்கை வாழ்ந்த பெலகியா நன்கறிந்த விலைமாது என்று கூறப்படுகின்றார் அச்சமயத்தில் ஒரு நாள் அந்தியோக்கியாவில் நடித்துக் கொண்டிருக்கும் போதும் ஆயராக நொன்னஸ் இவரை பார்த்தியாவின் மனதில் ஏதோ ஒரு நெருடல் ஏற்பட்டது நொன்னஸ் நற்செய்தி போதிக்கும் இடத்தை நோக்கி சென்று அவரின் மறையுறையை கேட்டார் நொன்னஸ் நரகம் பற்றியும் பர்லோக வாழ்வின் சுகம் பற்றியும் எடுத்துரைத்தார் அம் மறையுறையானது இவரின் மனதை மிகவும் பாதித்தது இவர் தமது இரண்டு அடிமைகளை நொன்னஸ் வீட்டுக்கு அழைத்து சென்றார் இவர் மனமுடைந்து நொன்னஸ் அவர்களிடம் மனம் நொந்து அழுது வேதனைகளை பகிர்ந்தார் தம்மை பாவி என்றும் தாம் சாத்தனின் சேவை என்றும் அறிக்கை நல்லவர்களுக்காக அல்ல பாவிகளுக்காக வெண்ணிலிருந்து இறங்கி வந்த கிறிஸ்து இரக்கத்தை வேண்டி அழுதார் பிளகாவுக்கு பதிலளித்த நொன்னஸ் கடவுள் கடவுள்ாவையும் இவரது கடந்த காலத்தில் நன்கு அறிவார் என்றும் அவர் பெலகியாவின் பாவங்களை மன்னித்து ஏற்றுக் என்றும் ஆனால் அது ஆயர்களின் முன்னர் நடக்க வேண்டும் என்றும் கூறினார் பேரலத்திற்கு அவர்களை காண சென்றார் ஆயர் நன்னஸ் இவரிடம் நீ உன் கடந்த கால வாழ்க்கைக்கு மீண்டும் திரும்ப மாட்டாய் என்பதற்கு என்ன உத்தரவாதம் என்று கேட்டார் உடனே பெலகியா கீழே விழுந்து புரண்டு அழைத்தார் தம்மை திருச்சவில் ஏற்றுக்கொள்ள விட்டால் தமது எதிர்கால பாவங்கள் அனைத்தும் உங்களே சாரும் என்று கதறி அழுதார் இதனை அறிந்த பேராயர் பெண் திருத்தொண்டர் ரொமனா என்பவரை அனுப்பி விலகியாவுக்கு திருமணக்கு அங்கே அணிவிக்க சொன்னார் விலகியாவுக்கு ஒப்புரவு அரசாதனம் அளித்த ஆயர் நுன்னஸ் இவருக்கு திருமணக்கு அழித்து மார்கிரிட்டா என்னும் திருமணக்கு பெயரை சூடுனார் மார்கிரிட்டா தமது அடிமை காரியஸ்தரை அழைத்து தமது சொத்துக்களின் கணக்குகளைக் கேட்டார் அவை அனைத்தையும் ஆயர் நொன்னஸ்டம் ஒப்புவித்தார் அவர் இவற்றை கைம்பெண்களுக்கும் அநாதிகளுக்கும் நகரின் ஏழைகளுக்கும் பங்கிட்டு கொடுத்தார் பின்னர் மார்க்ரேட்டா தமது ஆண் பெண் அடிமைகளை விடுதலை செய்தார் பின்னர் இவர் ரொமனாவுடன் வசிக்க தொடங்கினார் எருசலேம் சென்ற விலகியா ஒலிவம் மலை குகையில் வாழ்ந்த துறவுகளும் சேர்ந்து என்ற பெயரில் ஒரு ஆண் துறவியாக அலியாக துறவு வாழ்க்கை வாழ்ந்தார் மிக கடினமான ஏழ்மையை தன் வாழ்வின் மனமாற்றத்திற்கு பின் வாழ்ந்தார் இவர் அங்கிருந்தவர்களால் தாடில்லா துறவி என்று அழைக்கப்பட்டார் மூன்று அல்லது நான்கு வருடங்களே அங்கு வாழ்ந்த பெலகிய அங்கேயே மறித்தும் போனார் அங்கிருந்த புறத் துறவியரால் கடைசி வரை இவர் ஒரு பெண் என்பதை அறிய முடியாமலே போனது அந்த அளவுக்கு தீவிர சன்னியாச வாழ்க்கை வாழ்ந்த வெளகியாம் ஒரு பெண் என்பதனை அறிந்த புறத் துறவியார் அதிர்ந்து போயினார் அதனை ரகசியமாக காக்க எண்ணினார் ஆனால் அது இயலாமல் போக வெளகியாவின் வாழ்க்கையும் மரணமும் உலகுக்கு தெரிய வந்தது வெலகியா ஒரு காலத்தில் மிக பெரிய பாவியாக இருந்தார் இவர் தன்னுடைய உணர்ந்ததும் புது வாழ்க்கை வாழத் தொடங்கினார் நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய பாவ வாழ்க்கையிலிருந்து மனமாறி இறைவனுக்கு உகந்த புது வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதுதான் இறைவன் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்ற ஒன்றாக இருக்கின்றது புரிந்த விலகியா எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்